வீட்டில் பல்லி இருக்கிறது நல்லதா கெட்டதா, அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல்லியை பார்த்தாலே நிறைய பேர் பயப்படுவாங்க. சிலர் அதை பார்த்து அருவருப்பாக நினைப்பாங்க. அதை வீட்டுக்குள்ளேருந்து வெளியே விரட்டி விட்டுருவாங்க. இன்னும் சிலர் அதை அடிச்சே கொன்னுடுவாங்க. அது வந்து ரொம்ப பெரிய பாவம். பல்லி வீட்டில் இருக்கிறது நல்லதா கெட்டதான்னு ஜோதிட சாஸ்திரம் மூலமாக நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீட்டில் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் பல்லி அதிகமாக தரும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டு பூஜை அறை மற்றும் வரவேற்பு அறையில் பல்லி இருந்துச்சுன்னா அது ரொம்ப மங்களகரமானதாக கருதப்படுது. உங்களுக்கு அதிகமான பணவரவு வரப்போகுது அப்படிங்கிறத அது குறிக்கும். சிலருக்கு வீட்டுக்குள்ளே பல்லி இருக்கிறதே பிடிக்காது. அதை அடித்து வெளியில் துரத்தாமல் விடவே மாட்டாங்க. ஆனால் வீட்டில் வந்து கண்டிப்பாக பல்லி இருக்கணும். அப்படி பல்லி இல்லைன்னா அங்கே தெய்வ சக்தி இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். பல்லி இல்லாத வீட்டில் நிம்மதியே இருக்காதுன்னு சொல்கிறாங்க. பல்லி வந்து தெய்வீக அம்சமாக கருதப்படுறதுனால அதை வந்து அடிக்கிறதோ துன்புறுத்துறதோ கூடாது. அப்படி செஞ்சால் பாவம் தான் வந்து சேரும். கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க, பல்லி அடித்து கொண்டுட்டோன்னா ஒத்த தலைவலி வரும்னு சொல்லுவாங்க. பல்லி பண விஷயங்களில் மங்களகரமானதாக கருதப்படுது. அதாவது பல்லி லட்சுமி தேவியுடன் தொடர்புடையது. சில மாநிலங்களில் புதிய வீட்டின் வாஸ்து பூஜையில் வெள்ளி பல்லி சிலைகளை பயன்படுத்தி பூஜை செய்கிறது உண்டு. ஏன்னா பல்லி வீட்டின் செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் அதிகரிக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. இவ்வளவு ஏன், தமிழகத்தில் பல்லிக்கு என தனி கோயில் உள்ளது. அது உங்களுக்கு தெரியுமா? வாஸ்து சாஸ்திரத்தின்படி உங்கள் வீட்டு பூஜை அறை அல்லது வரவேற்பு அறையில் பல்லிகள் இருந்தால் மிகவும் மங்களகரமானது. எதிர்காலத்தில் அதிக பணவரவு வரப்போகுது அப்படின்னு அது நமக்கு உணர்த்துது. தீபாவளி அன்னைக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் பல்லியை பார்த்துட்டீங்கன்னா அந்த ஆண்டு முழுவதுமே லட்சுமி தேவியோட அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இதனால் மகத்தான மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் நீங்கள் பெறுவீங்க. வீட்டில் ஒரே இடத்துல மூணு பல்லிகளை பார்ப்பது மிகவும் அதிர்ஷ்டம். இதனால் உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். நீங்கள் ஒரு புதிய வீட்டுக்குள்ளே நுழையும் போது அந்த நேரத்தில் உங்களுக்கு கண்ணுக்கு பல்லி தென்பட்டா அது ரொம்ப மங்களகரமானதாக நம்பப்படுது. பல்லியை பார்க்கிறது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு சமம் என்பது ஐதீகம். அத்துடன் அன்னை லட்சுமி தேவியும் உங்களை ஆசீர்வதிப்பாங்க. சில கோயில்களில் மரத்தை சுற்றி பலர் நின்று கொண்டு எதையோ கைகாட்டி பார்ப்பதை நாம் பார்த்திருப்போம். அது வேற ஒன்றும் இல்லை, கோயில்களில் உள்ள விருட்சக மரங்களில் பல்லியை பார்ப்பது தேவர்களை பார்ப்பதற்கு சமம்.
நம்ம எதையாவது மனசுக்குள்ளே நடக்குமா நடக்காதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். அப்போ பல்லி சத்தம் போட்டுச்சுன்னா அது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் நமக்கு சில விஷயங்களை நமக்கு உணர்த்திக்கிட்டு தான் இருக்குது. பல்லி வீட்டில் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், அவசியமும் கூட. இருந்தாலும் அதை நம்ம சாப்பிட்ற பொருட்களையோ இல்லை தண்ணிக்குள்ளேயோ விழுந்துச்சுன்னா அதை நம்ம சாப்பிட்டோன்னா நமக்கு உடல் உபாதைகள் வரும். அதனால் உணவுப் பொருட்கள் இருக்கிற பாத்திரத்தை அப்புறம் தண்ணி பானைகளெல்லாம் மூடி வச்சு நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போன்ற அற்புதமான ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.